அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை சோதனை நடந்து வரும் நிலையில் அவரது வீட்டை சுற்றிய பகுதிகளில் பரபரப்பாக காணப்படுகிறது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமாக இருப்பவர் i periyasamy. Dindigul மாவட்டத்தின் திமுக முகமாக செல்வாக்கோடு வலம் வரும் இவர் திமுக தலைமைக்கு மிகவும் நெருக்கமானவராகவும் இருக்கிறார். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சுமார் ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமியின் சென்னை பசுமை வழிச்சாலை இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல திருவல்லிக்கேணியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதியில் இருக்கும் i periyasamy அறையிலும் சோதனை நடந்து வருகிறது. இது தவிர திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ள ஐ பெரியசாமியின் வீடு மற்றும் திண்டுக்கல் சீலப்பாடியில் உள்ள ஐ பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான செந்தில்குமாரின் வீடு மற்றும் திண்டுக்கல் சிவாஜி நகரில் உள்ள ஐ பெரியசாமியின் மகள் இந்திரா ஆகியோரது வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனையின் போது அமைச்சர் i periyasamy Dindigul கோவிந்தாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இருப்பதாகவும் அவரிடமும் அவரது மனைவியிடமும் சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முன்னதாக இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை அமைச்சராக இருந்த i periyasamy வருமானத்திற்கு அதிகமாக இரண்டு புள்ளி ஒன்று கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்து திண்டுக்கல் நீதிமன்றம் உத்தரவிட்டதை கடந்த ஏப்ரல் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததோடு மீண்டும் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் i periyasamy மேல்முறையீடு செய்துள்ளார். இதே போல வீட்டுமனை ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமலாக்கத்துறை அலுவலகத்தில் i periyasamy நேரில் ஆஜராகி எட்டு மணி நேரம் வரை விளக்கம் அளித்திருந்தார். மேலும் வீட்டு வசதி வாரிய வீட்டை முறைகேடாக ஒதுக்கியதாகவும் ஐ பெரியசாமிக்கு எதிராக வழக்கு உள்ளது. இந்த நிலையில் தற்போதைய இந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது திண்டுக்கல் வீட்டின் முன்பு அவரது ஆதரவாளர்கள் கூடியுள்ளதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.